படங்கள் தொடங்கி மேடைகள் வரைக்கும் ரஜினியோட ஸ்டைலை அப்படியே காப்பி அடிக்கக்கூடிய ஹீரோக்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது சிவகார்த்திகேயன். சிவகார்த்திகேயனோட ஆரம்ப காலகட்டத்துல எங்க போனாலும் ரஜினி மாதிரி மிமிக்ரி பண்ணது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனாலேயே சிவகார்த்திகேயன் தன்னோட படங்கள்ல பஞ்சு டைலாக் பேசினாலும் சரி, காமெடி பண்ணாலும் சரி, ஆக்ஷன்ல கலக்குனாலும் சரி, எதை பார்த்தாலும் அப்படியே ரஜினியை பார்க்குற மாதிரி இருக்கும். அதுக்காக சிவகார்த்திகேயனும் ரஜினியும் நான் ஒன்னுன்னு சொல்ல வரல. சிவகார்த்திகேயன் எது பண்றதா இருந்தாலும் ரஜினியை அட்மையர் பண்ணி தான் பண்ணுவாரு. சிவகார்த்திகேயன் நிறைய ஸ்டேஜ்ல பேசுறதையே உன்னிப்பா கவனிச்சு பாருங்க. ரஜினியோட ஆட்டிடியூட் தான் அப்பப்போ வந்துட்டு போகும். முக்கியமா மைக்கை பிடிக்கிறதா இருக்கட்டும், இடுப்புல கை வச்சிருக்கிறதா இருக்கட்டும், இது எல்லாமே ரஜினியை காப்பி பண்ணி அப்படியே பண்றதுதான். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது தனுஷ். தனுஷ் ரஜினியோட ஸ்டைல காப்பி அடிக்கிறார் அப்படின்னு சொல்ல முடியாது. அவர் ஜூனியர் ரஜினியாவே மாறிட்டாரு. கங்கா சந்திரமுகி அறைக்கு போனா சந்திரமுகியாவே மாறிடுவா அப்படின்னு ரஜினி சொல்லுவாரு. அப்படிதான் இப்போ தனுஷும் ரஜினியாவே மாறிட்டாரு. இது முன்னாடியில இருந்தெல்லாம் கிடையாது. ரஜினியோட தர்பார் ஆடியோ லான்ச் கண்டிப்பா எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு இருக்கும். அதுல ரஜினி ஒரு மிகப்பெரிய மோட்டிவேஷனல் ஸ்டோரியை சொல்லுவாரு. அதுக்கப்புறமா தான் தனுஷோட ஆட்டிடியூடும் மொத்தமா மாறிச்சு. ஆரம்பத்துல தனுஷ் மேடையில பேசுறதெல்லாம் கவனிச்சு பாருங்க. பெருசா சத்தம் போட்டு பேச மாட்டாரு, பெரிய பெரிய கதைகளை சொல்ல மாட்டாரு. ரொம்ப சைலண்டா சிரிப்பா பேசிக்கிட்டு ஒரு 5ல இருந்து 10 நிமிஷத்துல மொத்தமா முடிச்சிருவாரு. ஆனா தனுஷ் இப்ப பண்றதெல்லாம் உங்களுக்கே தெரியும். எந்த ஒரு மேடை கிடைச்சாலும் போதும், ஒரு மிகப்பெரிய கதை, என்னை அழிக்க பாக்குறாங்க, என்னை அப்படி பண்ண பாக்குறாங்க, என்னை யாராலையும் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு எக்கச்சக்க டைலாக். ரீசெண்டா கூட குபேரா பட விழாவுல ஒரு செங்கலை கூட ஆட்ட முடியாது அப்படின்னு தனுஷ் ஓப்பனா பேசியிருப்பாரு. தனுஷ் மேடையில பேசக்கூடிய ஒவ்வொரு வசனங்களையும் நல்லா கவனிச்சு பாருங்க. ரஜினியோட அதே ஆட்டிடியூட் இருக்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விஜய். என்னை வாழ வைக்கும் தெய்வங்களான ரசிகர்கள், என் நெஞ்சில் குடியிருக்கும் ரசிகர்கள், இந்த ரெண்டுக்கும் பெரிய அளவுக்கு வித்தியாசம்லாம் கிடையாது. விஜயோட ஆரம்ப கால படங்கள்ல இருந்து இப்போ வரைக்குமே அவர் அறியாமலேயே அவர் ரஜினியோட ஸ்டைலை ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு. சினிமாவில் இருக்கிற பாதி பேர் அதை தான் பண்றாங்க. ரஜினியோட தீவிர ரசிகனா ஆனதுக்கு அப்புறமா தான் விஜய் சினிமாக்குள்ளேயே வந்தாரு. அதனால அவரை ஃபாலோ பண்றதுல எந்த ஒரு ஆச்சரியமும் இல்ல. முக்கியமா விஜயோட ஆரம்ப கால மேடை பேச்சுக்களை நீங்க கவனிச்சா தெரியும். எந்த ஒரு மேடைக்கு போனாலும் அவ்வளோ பணிவா பேசுவாரு. முக்கியமா மனுஷன் சத்தம் போடுறதே கேட்காது. எல்லா அவார்ட் ஃபங்க்ஷன்லயும் கண்டிப்பா விஜய்க்கு ஒரு அவார்டு இருக்கும். அதே மாதிரி சைமாவுலையும் தான். ஆரம்பத்துலலாம் விஜய் அந்த அவார்டை வாங்க வரும்போது அவ்வளோ பணிவா பேசுவாரு. முக்கியமா மைக்கை பிடிச்சிருக்கிறதே அவ்வளோ தன்மையா இருக்கும். பக்கத்துல ரஜினியை வச்சுக்கிட்டே பாஷா சிவாஜின்லாம் புகழ்ந்து பேசிட்டு இருப்பாரு விஜய். ஆனா ரஜினி எப்போ ஆடியோ லாஞ்சில பயங்கர ஆக்ரோஷமா பேச ஆரம்பிச்சாரோ, அதுவும் முக்கியமா ஒரு கதையோட பேசுவாரு ரஜினி. அதுக்கப்புறமால இருந்து விஜய் பண்ணக்கூடிய ஆடியோ லான்ச்லாம் நல்லா நோட் பண்ணி பாருங்க. விஜயும் அதே தான் பண்ணியிருப்பாரு. இப்ப வரைக்குமே விஜய் ஏதோ ஒரு கதையை எடுத்துட்டு வந்து அதை மக்கள் ரசிக்கிற மாதிரி அவ்வளோ சூப்பரா பண்ணுவாரு.
லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பிரதீப் ரங்கநாதன். பிரதீப் ரங்கநாதனை பொறுத்த வரைக்கும் செம ஸ்டைலிஷா மாறிட்டு வராருன்னு சொல்லலாம். கோமாளி படத்துல பார்த்த பிரதீப் ரங்கநாதனுக்கும் இப்ப பார்க்குற பிரதீப் ரங்கநாதனுக்கும் அவ்வளோ டிஃபரன்ஸ் இருக்கு. நீளமான வசனங்கள் பேசும்போது தன்னை அறியாமலேயே அவருக்குள்ள ரஜினி வந்துட்டு போறாரு. பிரதீப் தனுஷ் மாதிரி பண்றாரு அப்படின்னு அவர் மேல பேச்சு இருக்கு. ஆனா தனுஷே ரஜினியை காப்பி பண்ணும்போது பிரதீப் ரஜினியோட ஸ்டைல்ல நடிக்கிறதுல எந்த ஒரு தப்பும் கிடையாது. ரீசெண்டா கூட டிராகன் படத்துல நடிச்ச சிகரெட் சீன்லாம் யோசிச்சு பாருங்க, அப்படியே ரஜினியை ஃபாலோ பண்ணி பண்ற மாதிரி இருக்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ராகவா லாரன்ஸ். ராகவா லாரன்ஸ் ரஜினி மாதிரி பண்றதுக்கு தகுதியானவர் மட்டும் கிடையாது, உரிமையானவரும் கூட. ஆரம்பத்துல டான்ஸ் மாஸ்டரா இருந்து இப்ப மிகப்பெரிய ஹீரோவா ராகவா லாரன்ஸ் மாறிட்டாரு. எல்லா இடத்துலயுமே ரஜினியோட ரசிகர் அப்படின்னு தன்னை அடையாளப்படுத்திக்கிட்டே இருப்பாரு. இவருக்குள்ள ரஜினியோட ஸ்டைல் அப்படியே இருக்கும். ஒவ்வொரு மேடைகளையும் பாருங்க, ராகவா லாரன்ஸ் பேசுறது அப்படியே ரஜினி மாதிரியே இருக்கும். இந்த ஹீரோக்கள்லாம் ரஜினியை காப்பி அடிக்கிறாங்க அப்படின்னு குற்றம் சொல்லிடவே முடியாது. இவங்க எல்லாருமே ரஜினியை பார்த்து அவரோட ஆளுமையால உயர்ந்தவங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.